வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடை அளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் கொஞ்சம் மத்தியில் மழை, அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்தோட தருமபுரி மாவட்ட எல்லை பகுதியிலையும் ஆங்காங்கே மழை, நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியிலையும் மழை, தேவக்கோட்டை சுற்றுவட்டார சிவகங்கை மாவட்டத்தில் மழை, ஆங்காங்கே மழை. எதிர்பார்த்த இடத்துல தான் மழை கர சரியாக பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரமடையும். இதில் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய கேள்வியை பார்த்தீங்கன்னா பதி சாரி மூன்றாம் தேதி நான்காம் தேதி பெய்யக்கூடிய மழை எங்களுக்கு பெய்யுமா அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு இடத்துக்கு சுட்டி காட்டி கேட்டிருக்காங்க. அறுவடையை பாதிக்கும் மழையாக இருக்குமா? காலையில் இருக்குமா? நீடித்து நின்று பெய்யுமா? ஓடும் அளவிற்கு இருக்குமா? அப்புறம் காற்று இருக்குமா? இடிமின்னல் பாதிப்பு இருக்குமா? வெயில் எப்பொழுது குறையும்? அப்புறம் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு வரக்கூடிய மழை எப்படிப்பட்ட மழை, எந்த அளவுக்கு இருக்கும்? டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் வரைக்கும் எட்டுமா? அதே போல வரக்கூடிய இந்த அடுத்தடுத்த மாவட்ட மாதங்கள் மழை செப்டம்பர் அக்டோபரில் எப்படி இருக்கும்? அறுவடையை பாதிக்கும் அளவிற்கு இந்த ஆண்டு குறுவை அறுவடை செய்யும் பொழுது மழை இருக்குமா? இதெல்லாம் இருக்கு கேள்வி. இப்போது இன்றைக்கு மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் கூடும். அப்படின்னா இந்த மதுரை மாவட்டம் வடக்கு சிவகங்கை மற்றும் திருச்சி மாவட்ட மதுரை எல்லையோரம், புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழை எதிர்பார்த்தோம். அதன் ஒட்டி மழைப்பொழிவு இருக்குது, தேவக்கோட்டை வரைக்கும் இருந்துச்சு. அதே போல் சேலம், தருமபுரி, ஈரோடு வடக்கு, திருவண்ணாமலையோட தெற்கு வரைக்கும் மழை இருந்துச்சு ஆங்காங்கே. இந்த நிலையில் இன்றைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு நேற்றை விட பரப்பில் கூடித்தான் இருக்கும். வடகடல் ஓரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும், சென்னை திருவள்ளூர் வரைக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி.
மதியம் தொடங்கும். ஒரே ஊரில் இரவு வரைக்கும் பொழியாது, அடுத்தடுத்த ஊர்களுக்கு நகர்ந்து போயிடும். தொடங்கிய இடத்துல ஒரு அரை மணி நேரம், அப்புறம் அடுத்த ஒரு போயிடும், அங்கே ஒரு அரை மணி நேரம், அடுத்த ஒரு போயிடும். இப்படி அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த நீராவி தீர்ந்ததும் நின்று போயிடும். நீராவி தீர்ந்ததும் அரை மணி நேரம் தான். அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் இருக்கலாம், அதுவும் அரை மணி நேரம் தூரும், அரை மணி நேரம் பெய்யும் நல்லா. அதுவும் எல்லா மாவட்டங்களுக்கும் கிடையாது, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. ஒரு மாவட்டத்தில் தூரும், ஒரு மாவட்டத்தில் நனைக்கும், ஒரு மாவட்டத்தில் மிதமாக இருக்கும், ஒரு மாவட்டத்தில் கனமாக இருக்கும். ஆனால் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழை ஒதுக்குதலுடன் குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் தெரிகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவும் தெரிகிறது, சற்று கனமழையும் இருக்கிறது. நாளை நான்காம் தேதி காற்று பகுதிக்கும் இருக்குது. காற்று பகுதியில் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவு காற்று பகுதிக்குள்ளும் பொழியும். அதை பாலக்காடு, ஆரியங்காவு, ஆரல்வாய்மொழி எல்லாமே. அதுவே மைசூர்லேருந்து வரக்கூடிய காற்று மைசூர், பெங்களூருக்கும் பொழியும், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் பொழியும், சென்னை வரைக்கும் உண்டு. ஆக இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு மாலையில் இடி மின்னலுடன் காற்றுடன். ஏன் காற்றுனா பயப்பட வேண்டாம். ஈரோட்டில் பெருசாக காற்று இருக்காது, பயப்பட வேண்டாம். வங்கக்கடலோரம் தான் காற்று கூடுதலாக இருக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. அப்போ மழை வந்து எங்கே இறங்குதோ அங்கே இருந்து எங்கே வெயில் அதிகமாக அடிச்சிட்டு இருக்கு, கடலோரம் தான் அதிகமாக அடிச்சிட்டு இருக்கு. அப்போ கடலோரத்தில் தான் காற்று லேசாகி மேலே எழுந்திருக்கும். அப்போ அதை நிரப்புவதற்காக உள் மாவட்டங்களிலிருந்து வங்கக்கடலோரம் நோக்கி ஓடோடி வரும் காற்று, அந்த நிரப்பும் காற்று அதுதான். அப்போ மேற்க ஒரு பெருசாக காற்று இருக்காது. மேற்கையும் உருவான இடத்திலிருந்து அடுத்த ஊருக்கு மழை முன்னேறும் பொழுது காற்று இருக்கும். அது எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு மழை உருவாகி போகணும்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துல மழை இறங்கும், அடுத்தடுத்த ஊர்களுக்கு அந்த மேக உற்பத்தி ஆகும் பொழுது கீழே இறங்கிய அந்த காற்று மழையாக தண்ணீராக இறங்கியது குளிர்ந்து அது வேறு ஒரு ஊருக்குள் உள்ள வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ஓடி ஓடி போகும். அப்போ காற்று இருக்கும், மழை காற்றுடன் தான் இருக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால காற்று இருக்கும், இடியும் மின்னலும் இருக்கும். வரக்கூடிய ஒன் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வெயில் அதிகமாக தான் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் மூணாம் தேதி நாலாம் தேதி தான். அடுத்தது எட்டாம் தேதிக்கு மேலே ஒரு சில இடங்களில் தொடங்கும். அஞ்சாம் தேதி கூட தென் மாவட்டங்களில் இருக்கும். மூணு நாள் தான் கொஞ்சம் பரவலாக. அஞ்சாம் தேதி கொஞ்சம் ஏதாவது ஒரு இடத்துல இருக்குமே தவிர ஆறுலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் பெரிதாக மழை இருக்காது. எட்டாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்காது. ஒன்பதாம் தேதியிலேருந்து ஆங்காங்கே தொடங்கும். பத்தாம் தேதியிலேருந்து படிப்படியாக அதிகரிக்கும். பதினொன்று பன்னெண்டு மேலே அதிகரிக்கும். பதிமூணு பதினாலு பதினஞ்சு கனமழை காத்திருக்கு. புரியுதுங்களா? அப்புறம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேலே மாத இறுதி வரை மழை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டே இருக்கும். வட இந்திய நிலப்பகுதிகளில் போகும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் மழை இல்லாமல் இருக்கும். அடுத்த நிகழ்வு உருவாயிடும். ஆக ஒரு நிகழ்வு உள்ளே போடணும்னா இன்னொரு நிகழ்வு உருவாகிடும். ஒரே நேரத்தில் ரெண்டு நிகழ்வு கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. வட இந்திய நிலப்பகுதியில் ஒன்றும் வங்கக்கடலில் ஒன்றுமே உருவாக வாய்ப்பு இருக்குது.
ஆகவே மழைப்பொழிவு வந்தால் இன்றைக்கும் நாளைக்கும் அரை மணி நேரம்தான். அது காற்றுடன் வரதான் செய்யும். காற்று எல்லா ஊருக்கும் கிடையாது. மழை பொழிய போகிற இடத்துல காற்று முதல்ல வந்துட்டு அப்புறம் மழையை கொடுக்கும். அப்படி தான் இடி மின்னல் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய விட நாளை பரப்பில் கூட இன்றைக்கி சென்னை, திருவள்ளூர் உறுதியாக தெரியுது. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை உறுதியாக தெரியுது. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நாளை உறுதியாக தெரியுது. பிறகு பத்தாம் தேதியிலிருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டுன்னு மெல்ல அதிகரிக்கும். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தான் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அடுத்தது பாலக்காட்டு கணவாய்க்கும் மழை உண்டு. அணைகள் எம்போ நிரம்பும். பத்தாம் தேதிக்கு மேலே காற்று மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது அணைகளை நிரப்பும். அடுத்தது பார்த்திங்கன்னா பருவமழை செப்டம்பர் அக்டோபரில் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. செப்டம்பர் அக்டோபரில் மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும். அரைக்கொடையாக இருக்கும் செப்டம்பர். அரைக்கோடைக்கு இடையில வெப்பத்தில் இடிமழை தமிழ்நாட்டில் இருக்கும். தென்மேற்கு பருவமழை இருக்கும். அறுவடைக்கு தினசரி மாலை இரவில் குறுக்கீடுகள் இருக்கும். ஒரு நாள் பரவலான குறுக்கீடு இருக்கும், ஒரு நாள் பரவல் இல்லாத குறுக்கீடு இருக்கும். சில நாள் மழை இல்லாமல் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதனால் அறுவடை நாளில் மழை இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதனால் நீங்கள் அறுவடையை இடைவெளியில் அறுவடை செய்யணும். வானிலை கூட இணைந்து அறுவடை செய்யணும், திட்டமிட்ட பணி செய்யணும். அப்படி தான் நீங்கள் செஞ்சுக்கணும். ஆகவே மழைப்பொழிவு என்பது செப்டம்பர் அக்டோபர்லையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். சில நாட்கள் கூடுதல் நேரத்தில் இருக்கும், சில நாள் குறைந்த நேரம், சில நாள் ஒதுக்குதல், இப்படி தான் இருக்கும். ஆக மழைப்பொழிவு என்பது எல்லா நாளும் இருந்துகிட்டே தான் இருக்கும். பரப்பில் கூடி குறை தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாட்டுக்கு உண்டான மழை இல்லை. தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தமிழ்நாட்டில் பெய்தால் அது இடிமழையாக இருக்கும். வெயிலுக்கிடையே ஆங்காங்கே இருக்கும். மாலை இரவு இருக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் இருக்கும். ஆகவே காற்று சுழற்சிகள் ஏதாவது இலங்கை அருகே உருவாகிற வாய்ப்பு இருக்குது. அப்படி உருவானால் கூடுதல் நேரம் மழைப்பொழிவு இருக்கும். ஆகவே இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். வானிலை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.